இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். எரேமியா நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். மத்திய கிழக்கு பாலைவனங்களில் அரேபிய குதிரைகள் அதன் பயிற்சியாளர்களுக்கு கீழ்ப்படியும் வரை கடுமையாக பயிற்றுவிக்கப்படும். அப்பயிற்சியின் இறுதியில் குதிரைகளுக்கு அநேக நாட்கள் தண்ணீர் கொடாமல் ஒரு தேர்வுக்கு உட்படுத்துவார்கள். பின்னர் ஒரு நீர்நிலைக்கு அருகாமையில் அழைத்துச் சென்று அதனை அவிழ்த்து விடுவார்கள். அக்குதிரைகள் தண்ணீர் அருந்துவதற்கு தலையை தாழ்த்தும் போது விசில் அடித்து தண்ணீரை அருந்த விடாமல் நிறுத்தி விடுவார்கள். குதிரைகள் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டிருந்தால் அவை தன் பயிற்சியாளரிடம் தண்ணீர் அருந்தாமலேயே வர வேண்டும். இல்லை என்றால் அக்குதிரை மறுபடியும் பயிற்சிக்கு உட்படுத்தப்படும். அந்த பயிற்சியாளர் தன் குதிரைக்கு என்ன வேண்டுமென்று அறிந்திருப்பதால் அதை தாகத்தால் சாகவிட மாட்டார். திசை தெரியாத அரேபிய பாலைவனங்களில் தன் குதிரையை மட்டும் நம்பி செல்லும் பயிற்சியாளனுக்கு தன் குதிரை கட்டுப்பட்டிருப்பது அவசியம். ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கீழ்ப்படிதல் மிக மிக அவசியமானது. பூமியில் பாவம் பெருகினதினால் தேவன் இவ்வுலகை அழிக்க சித்தமாகி நோவா என்ற தேவ மனிதனுடன் பேசுகிறார். தொடர் மழை பெய்ய போகிறது. அந்த அழிவிலிருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் காத்துக்கொள்ள ஒரு பேழையை செய் என்று. மழை அதற்கு முன் பூமியிலே பெய்ததா என்பது தெரியவில்லை. ஆனாலும் அது என்ன, ஏன், எதற்கு என எந்த கேள்வியும் கேட்காமல் நோவா கர்த்தர் சொன்ன அளவின்படியே ஒரு இன்ச் கூட்டியோ குறைத்தோ கட்டாமல் அவர் சொற்படி கீழ்ப்படிந்து பேழையை செய்தார். அழிவிலிருந்து அவர் குடும்பம் முழுவதும் காக்கப்பட்டது. அடுத்ததாக ஆபிரகாமிற்கு நூறு வயதில் பிறந்த பிள்ளையை மோரியா என்ற மலைக்கு கொண்டு போய் தேவன் பலியிடச் சொன்னார். அப்படியே கர்த்தரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த ஆபிரகாம் தன் மனைவியிடம் கூட சொல்லாமல் எங்கே கூறினால் அவள் அழுது தன்னை தடுத்து விடுவாளோ என்று எண்ணி வேலைக்காரர் இரண்டு பேரை கூட்டிக் கொண்டு அதிகாலமே கிளம்பி விடுகிறார். கேள்வி கேட்காத கீழ்ப்படிதலை கண்ட ஆண்டவர் அவரை உலகம் முழுவதிற்கும் ஆசீர்வாதமாக மாற்றினார். ஆம் பிரியமானவர்களே, நமது தனிப்பட்ட அந்தரங்க வாழ்வில் நாம் தேவனுக்கு கீழ்ப்படுகிறோமா? வேதத்தில் அவர் கட்டளையிட்ட காரியம் ஒவ்வொன்றிலும் அதை நிறைவேற்ற பிரயாசப்படுகிறோமா?
கேள்வி கேட்காமல் அவருடைய சித்தத்தை செய்ய விரும்பும் விசுவாசிகளையே தேவன் தேடிக்கொண்டிருக்கிறார். அப்படி கீழ்ப்படியும் போது அநேகருக்கு பிரயோஜனமுள்ள ஜீவ ஊற்றாக நம் ஒவ்வொருவரையும் அவர் நிச்சயமாகவே மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை ஆலயத்தில் ஒரு சிறு வேலையை செய்யும்படி தேவன் உங்களை அழைத்திருக்கலாம். அதில் நீங்கள் கேள்வி கேட்காமல், எனக்கு இருக்கிற படிப்பு என்ன, தாலந்து என்ன, எனக்கா இந்த வேலை என்று கேள்வி கேட்காமல் அந்த வேலையில் உத்தமமாக இருக்கும்போது உங்கள் உண்மையை காண்கிற தேவன் உங்களை அநேகத்திற்கு பொறுப்புள்ளவர்களாக மாற்றுவார். சிறு சிறு காரியத்திற்கு கூட முறுமுறுத்து கொண்டிருந்தால் தேவன் உங்களை ஆசீர்வதிக்க முடியாது. தேவன் கட்டளையிட்டபடியே நோவா செய்து முடித்தார், ஆபிரகாம் செய்து முடித்தார். அப்படி செய்தவர்களின் பெயர் தாழ்ந்து போகவில்லையே. தேவன் அவர்களை அவர்கள் எண்ணத்திற்கும் மேலாக உயர்த்தினார். நாமும் கூட தேவனுக்கு உடனடியாக கடினமான சூழ்நிலையிலும் அர்த்தமற்ற சூழ்நிலையிலும் முழு மனதோடு கீழ்ப்படிவது அவசியம். நாம் இவ்வாறு கீழ்ப்படியும் போது பலர் நம்மை ஏளனமாக நிந்திக்கவும் முட்டாள்கள் என்றும் கருதலாம். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலே உத்தமம். எனவே நாம் நம் தேவனுக்கு இன்னும் அதிகமாய் கீழ்ப்படிவோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட அப்பா ஸ்தோத்திர ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கவும் ஆண்டவரே அப்பா நீர் நியமித்த தலைவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கவும் அப்படிப்பட்ட கிருபைகளை என் தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவன் நீர் கொடுப்பீராக ராஜா. ஸ்தோத்திர ஆண்டவரே, பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலை உத்தமம் என்று சொல்லியிருக்கிற தகப்பனே, எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே கேள்வி கேட்காமல் கர்த்தாவே ஸ்தோத்திரம் உமக்கு பயந்து கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய கிருபைகளை தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.